அகாடமிக் மெமரி, அதுக்கடுத்து வந்து ப்ரொஃபஷனல் மெமரி, அதுக்கடுத்து கார்ப்பரேட் மெமரி, அதுக்கடுத்து காம்படிட்டிவ் மெமரின்னு கொண்டு வந்தோம்.
ம். ம்.
காம்படிட்டிவ் எக்ஸாமில் இவங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்ச மாதிரியே இருக்கும், ஆனால் அங்கே எழுதுறது தப்பாக இருக்கும். ரெண்டு ரிசம்பிளன்ஸ் ஆன்சர், ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய ஆன்சர் கொடுத்தா எதுங்கிறத செலக்ட் பண்ணுறதுல ப்ராப்ளம் இருக்கும்.
ஆ சரி.
அப்போ நாங்கள் ஒருத்தருடைய மெமரிங்கிறது வந்து நினைவாற்றல்ங்கிறது ஒரு டிரான்ஸ்லேஷன் கிடையாது.
ம்.
மூளைங்கிறது ஒரு உருவத்தினுடைய பெயர் கிடையாது, அது செயலுடைய தன்மை. அதே மாதிரி மெமரிங்கிறது ஒரு செயல்பாடு. அந்த செயல்பாட்டில் எங்கே செயல் வந்து சரியாக வெளிப்படலை, எங்கே செயல் வந்து முடங்கி இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் ஒரு மனிதருக்கு 90 நாட்கள் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறோம்.
ஸ்பெண்ட் பண்ணணும்.
அதே மாதிரி அவங்களுடைய கவனிக்கும் திறன், கவனித்தல்னா என்ன அப்படின்னா விஷுவல் ஸ்டிமுலி, அதாவது ஏதாவது ஒரு கண்ணுக்கு ஒரு தூண்டல் ஏற்படுத்தி அந்த தூண்டலை நிற்க வைக்க முடியுதான்னு பார்க்கணும்.
ம்.
அந்த தூண்டலை நிற்காம டிஸ்ட்ராக்ஷன் ஸ்டிமுலி, இன்னொரு தூண்டல் வந்து அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணுச்சுன்னா இவங்க இதை கவனிக்கிறதை விட்டுப்பட்டு அதுக்கு போயிடுவாங்க.
அதுக்கு போயிடுவாங்க.
அப்போ இது அவங்களுக்கு வந்து நடக்காது, இது நடக்குதுங்கிறது தெரியாது.
ம்.
அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவங்களுடைய அட்டென்ஷனுங்கிறது வேற, கவனம் கான்சன்ட்ரேஷனுங்கிறது வேற.
ம்.
அப்போ இதுக்குள்ள வேறுபாடுகள் வந்து நிறைய இருக்குது.
ம்.
அந்த வேறுபாடுகள் வந்து எங்கே மிஸ் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சி தான் மாத்திரம்.
சரி, சரி.
சும்மா சாதாரண ஒரு வார்த்தை கிடையாது.
ஒரு
மெமரிங்கிறதோ ரைட்டிங்கிறதோ ஒரு வார்த்தை கிடையாது.
ரைட்டு.
ரைட்டிங்கிறது ஒரு எழுத்து ஒரு எழுத்து பார்த்துறது கிடையாது. அந்த எழுத்தினுடைய கிளஸ்டர் ஆஃப் லெட்டர்ஸுடைய ஃபுல்லாக அதில் என்ன இருக்குங்கிறத பார்த்து எழுதணும், அதே ஸ்பெல் கொண்டு வரணும். அப்போ வந்து ஒரு குழந்தை எழுதாதது அப்படிங்கிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. அந்த பல காரணங்களே அந்த குழந்தையோட வாழ்ந்து தான் கண்டுபிடிக்க முடியும். அதுதான் வந்து நாங்கள் 90 டேஸ்னு ஃபிக்ஸ் பண்ணோம். ஒரு மனிதனுடைய 90 நாட்கள் வந்து அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை வந்து அந்த பிரச்சனை எங்கே பாதிச்சிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம். 90 நாட்கள்.
அந்த பாதித்த பிரச்சனையை வந்து கண்டறிந்து அதை மறுபடியும் சரிப்படுத்தி அது இயல்பு நிலை கொண்டு வரதுக்கு அதுவும் 90 நாட்கள்லேருந்து அது அதனுடைய கோஆப்ரேஷன், அது புரிந்து கொள்ளும் தன்மை, அதை பொறுத்து மாறுபடும்.
ம். ம்.